சதுர எண்கள் அறிவோமா? ஒரு எண்ணை அதே எண்ணால் பெருக்கினால் கிடைக்கும் எண் அந்த எண்ணின் சதுர எண் ஆகும். ஒன்றை ஒன்றால் பெருக்கினால் என்ன வரும்? ஒன்றின் சதுர எண் என்ன? தருணேஷ்,
சதுர எண் ஒன்று.
ஒன்றின் சதுர எண் எத்தனை?
ஒன்று.
காமி, உன்னோட எண்ணை எங்கே வச்சுருக்க? இரண்டின் சதுர எண் எத்தனை?
நான்கு.
இரண்டை இரண்டால் பெருக்கினால் கிடைப்பது நான்கு.
இரண்டு. நான்கு.
மூன்றின் சதுர எண் எத்தனை?
ஒன்பது.
மூன்றை எத்தனையால் பெருக்கினால் ஒன்பது?
மூன்றால் பெருக்கினால் ஒன்பது.
மும்மூன்றா ஒன்பது. நான்கின் சதுர எண் எத்தனை?
பதினாறு.
நான்கின் சதுர எண் எத்தனை?
பதினாறு.
நான்கை நான்கால் பெருக்கினால் கிடைப்பது ஐந்தின் சதுர எண் எத்தனை?
பதினாறு. இருபத்தி ஐந்து.
எப்படி இருபத்தி ஐந்து?
ஐந்தால் பெருக்கினால் இருபத்தி ஐந்து.
ஆறின் சதுர எண் எத்தனை?
முப்பத்து ஆறு.
எப்படி முப்பத்தி ஆறு?
ஆறில் பெருக்கினால் முப்பத்தி ஆறு.
ஏழின் சதுர எண்
நாற்பத்து ஒன்பது.
எப்படி?
ஏழால் பெருக்கினால் ஒன்பது.
ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது. எட்டின் சதுர எண்
அறுபத்து நான்கு.
எப்படி?
எட்டு எட்டு அறுபத்து நான்கு.
ஒன்பதின் சதுர எண்
எண்பத்து ஒன்று. ஒன்பதா ஒன்பது ஒன்பதையும் ஒன்பதையும் பெருக்கினால் கிடைக்கும் எண் எண்பத்து ஒன்று.
பெரு பெருக்கினால் பத்தின் சதுர எண் எப்படி?
நூறு. பத்தொன்னூறு.
சரி, அந்தந்த எண்களின் வரிசையை எண்ணி சொல்லுங்கள். ஒன்றின் சதுர எண்ணை சொல்லு.
ஒன்று.
இரண்டின் சதுர எண்ணை எண்ணி சொல்லு.
நான்கு.
எண்ணி சொல்.
நான்கு.
மூன்றின் சதுர எண்ணை எண்ணி சொல்லு.
ஒன்பது.
எண்ணி சொல். நான்கின் சதுர எண் வாய்க்குள்ளே என்ன வேணாம், சத்தமாகவே எண்ணலாம்.
பதினாறு.
ஐந்தின் சதுர எண்?
இருபத்தி ஐந்து.
ஆறின் சதுர எண்?
முப்பத்தி ஆறு.
ஏழின் சதுர எண் சத்தமாக எண்ணலாம்.
ஏழின் சதுர எண் எத்தனை?
நாற்பத்து ஒன்பது.
எட்டின் சதுர எண்?
அறுபத்து நான்கு.
ஒன்பதின் சதுர எண்?
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூன்று, முப்பத்தி நான்கு, முப்பத்தைந்து, முப்பத்தாறு, முப்பத்தேழு, முப்பத்தெட்டு, முப்பது, நாற்பது, நாற்பத்தொன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூன்று, நாற்பத்தி நான்கு, நாற்பத்தைந்து, நாற்பத்தாறு, நாற்பத்தேழு, நாற்பத்தெட்டு, நாற்பத்தொன்பது, ஐம்பது, ஐம்பத்தொன்று, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூன்று, ஐம்பத்தி நான்கு, ஐம்பத்தாறு, ஐம்பத்தேழு, ஐம்பத்தி எட்டு, ஐம்பத்தொன்பது, அறுபது, அறுபத்தி ஒன்று, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு, அறுபத்தி நான்கு, அறுபத்தி அஞ்சு, அறுபத்தி ஆறு, அறுபத்தி ஏழு, அறுபத்தி எட்டு, அறுபத்தொன்பது, எழுபது, எழுபத்தி ஒன்று, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி மூன்று, எழுபத்தி நான்கு, எழுபத்தி ஐந்து, எழுபத்தி ஐந்து, எழுபத்தி ஆறு, எழுபத்தி ஏழு, எழுபத்தி எட்டு, எழுபத்தி ஒன்பது, எண்பது, எண்பத்தி ஒன்று.
Very good. பத்தின் சதுர எண்? பைத் பைத் நூறு.
பைத் பைத் நூறு.
பத்து எண்கள் எத்தனை வரிசைகளில் வச்சுருக்க?
பத்து வரி பத்து வரிசையில்.
பத்து எண்களை பத்து, அதாவது பத்து எண்ணிக்கையில் பத்து வரிசை. பத்து எண்ணிக்கையில் ஒன்பது எத்தனை வரிசை?
பத்து பத்து வரிசை. ஒன்பது வரிசையில் ஒன்பது ஒன்பது வரிசை.
ஒன்பது எண்ணிக்கையில் ஒன்பது வரிசை. சொல்லு.
ஒன்பது எண்ணிக்கையில் ஒன்பது வரிசை.
எட்டு எத்தனை வரிசை?
எட்டின் எட்டின் எண்ணிக்கையில் எட்டு வரிசை.
ஏழில் ஏழின் வரிசை
ஏழின் எண்ணிக்கையில் ஏழின் எண்ணிக்கையில் ஏழில் வரிசை.
ஏழு வரிசை. ஆறின் வரிசை
ஆறின் எண்ணிக்கை ஆறின் வரிசை.
ஐந்து
ஐந்தின் வரிசையில் ஐந்தின்
ஐந்து ஐந்து எண் ஐந்து எண்ணிக்கையில் ஐந்து வரிசை. நான்கு நான்கு எண்ணிக்கையில் நான்கு வரிசை.
நான்கு வரிசை.
மூன்று மூன்று எண்ணிக்கையில் மூன்று வரிசை.
மூன்று வரிசையில்
இரண்டு இரண்டு எண்ணிக்கையில் இரண்டு வரிசை. ஒன்று ஒரே வரிசை.
ஒன்று ஒன்று ஒரே வரிசை.
ஒரே வரிசை. அப்போ எல்லாருக்கும் சதுர எண்கள்னா என்னென்னு புரியுதா? ஒரு எண்ணை
ஒரு எண்ணை
அதே எண்ணால் பெருக்கினால் கிடைக்கும் எண் சதுர எண். ஒன்றின் சதுர எண், இரண்டின் சதுர எண், மூன்றின் சதுர எண், நான்கின் சதுர எண், ஐந்தின் சதுர எண், ஆறின் சதுர எண், ஏழின் சதுர எண், எட்டின் சதுர எண், ஒன்பதின் சதுர எண், பத்தின் சதுர எண்.
ஒன்று, நான்கு, ஒன்பது, பதினாறு, இருபத்தி ஐந்து, முப்பத்து ஆறு, நாற்பத்து ஒன்பது, அறுபத்து நான்கு, எண்பத்து ஒன்று, நூறு.